வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். உப்புக்கான விலை நிர்ணயிக்கப்பட்டதா? வெற்றி பாதையில் இலங்கை மின்சார சபை. படகு விபத்தில் காணாமல் போனவர்களில் ஒருவர் சடலமாக மீட்பு. விமானத்தில் கருகிய வாசனை, தரையிறக்கப்பட்ட விமானம். இனி விரிவான செய்திகள். உப்புக்கான அதிகபட்ச சில்லறை விலை இதுவரையிலும் நிர்ணயிக்கப்படவில்லை என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கும் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்திற்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் உப்புக்கான அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் செய்தி பரப்பப்படுகின்றன. இவ்வாறு பரப்பப்படும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அவ்வாறான எந்த ஒரு கலந்துரையாடலும் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜூன் மாதமளவில் இலங்கை மின்சார சபையானது எழுபது சதவீதம் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை பூர்த்தி செய்துள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டின் முற்பகுதிக்கு பிறகு முதல் முறையாக இலங்கை மின்சார சபையானது இந்த மாத நிலவரப்படி அதன் மொத்த மின்சார உற்பத்தியில் எழுபது சதவீதத்தை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலங்களிலிருந்து பெற்றுள்ளது. ஏனைய மாதங்களை விட இந்த மாதமே தேவை அதிகமாக இருந்த நிலையிலும் இவ்வாறு பூர்த்தி செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் மின்சார விநியோகம் சுமார் நூறு சதவீதம் நீர் மின்சாரம் சார்ந்தது என்ற ஆரம்பகால கொள்கையிலிருந்தும் காலப்போக்கில் பின்பற்றப்பட்ட கலப்பின நீர் மின் அனல் மின் கொள்கையிலிருந்தும் இது ஒரு விலகலை காட்டுவதாக மின்சார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. புதுப்பிக்கத்தக்க மின்சார சதவீதத்தை அதிகரிப்பதற்கான இலங்கை மின்சார சபையின் நிலையான திட்டத்தின் வெற்றியை இது பிரதிபலிப்பதாகவும் இலங்கை மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. தங்காலை பரவைவெல்ல துறைமுகத்திலிருந்து கடல் தொழிலுக்கு சென்ற பல நாள் மீன்பிடி படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காணாமல் போன இரண்டு கடற்தொழிலாளர்களில் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை பல்லேமல்ல பகுதியைச் சேர்ந்த ஒருவரே உயிரிழந்துள்ளார். மீன்பிடி படகு கரைக்கு கொண்டு வரப்பட்ட போது படகிற்குள் உயிரிழந்த நிலையில் அவர் காணப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். காணாமல் போன மற்றொருவரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
சென்னைக்கு புறப்பட்ட ஏர் இந்திய விமானத்தில் கருகிய வாசனை வந்ததால் குறித்த விமானம் அவசரமாக மும்பையிலேயே தரையிறக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விமானத்தில் இருந்த பயணிகள் வேறு விமானத்திற்கு மாற்றப்பட்டதாக ஏர் இந்தியா விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பயணிகளின் பாதுகாப்பே எமக்கு முக்கியம் எனவும் குறித்த நிறுவனம் கூறியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.